உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.
இப்போ அந்த பொண்ணு செமினார் ஹாலில் தனியாக இருந்திருக்கு. வெறும் ரேப் மட்டும் இல்லை, அத்தனை இடத்துல வந்துட்டு ஃப்ராக்சர்ஸ் நடந்திருக்கு அந்த பொண்ணுக்குன்னும் போது அந்த பொண்ணு மேலே ஏதோ வெஞ்சன்ஸு, கோவம், பொறாமை, எல்லா மொத்த கோவமும் அந்த இடத்துல தெரியுது. இப்போ 4 மனைவிகள் இருக்காங்கன்னா அந்த 4 மனைவிகளும் சந்தோஷமா இல்லை அவர்கிட்ட. ஸோ இவர் எப்படின்னா மொத்த கோவத்தையும் இன்னொருத்தவங்களுடைய வலியிலையும் வேதனையிலையும் சந்தோஷம் அடையிற மாதிரியான ஒரு கேரக்டர் தெரியுது. இப்போ கூட அவன் வந்து கில்ட் ஃபீலிங்கே இல்லைங்க. அவனை பார்த்தாலும் சரி, அவன் பேசுகிற விதத்துலையும் சரி, போய் தூங்கியிருக்கான். அவனால் எப்படி தூங்க முடிஞ்சது? ஸோ அப்போ இது எல்லாமே அவன் ப்ரீ பிளான்டாக அவன் மைண்டில் வச்சது. இப்படி தான் போவேன், இப்படி தான் பண்ணுவேன்ட்டு ப்ரீ பிளான் பண்ணி போகும்போது தான் அவனுடைய காமவெறியில தான் இது நடந்துருச்சுன்னா அந்த காலேஜ் வந்து இவ்வளோ ப்ராசஸ் எடுக்காது. கேமராஸ் இல்லை, உடனே வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க, உடனே எல்லாத்தையுமே சரி பண்ணுறாங்க, எதுக்கு எல்லாருமே அழிக்கிறாங்க அப்படின்றது ஆப்வியஸாக தெரியுது. ஏன்னா ஒரு பர்சனால வந்துட்டு இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட நகம் இருந்திருக்கலாம், இது ஏதோ ஒரு இடத்துல மூஞ்ச கரெக்டாக ஃபேஸை தான் பிளாக் பண்ணுவாங்க. அவன் ஃபேஸில் ஒரு கீரலுமே இருந்த மாதிரி தெரியலை. மேபி இன்னொருத்தன் யாராவது வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருந்திருக்க வாய்ப்பு இருக்குது நிறைய.
Arrowroot நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட psychologist Vennila Mary மேம் தான் வந்து இணைந்திருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நிறைய விஷயங்களை வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கேன். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் எல்லாராலையும் பரபரப்பாக பேசப்பட்டதுன்னா அந்த கொல்கட்டாவில் நடந்த ஒரு சம்பவம் தான். ஸோ என்னன்னா எதிர்பார்க்கவே இல்லை, டக்குன்னு இதே மாதிரி தான் காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம பார்க்குறோம், பார்த்தது இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இந்த மாதிரி சொல்லும்போது அடுத்தடுத்த நாட்கள் என்னென்னா அந்த கேஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்ப போகுது, ரொம்ப உக்கிரமாக போகுது. 150 mlன்னு சொல்கிறாங்க. ஸோ பாடியில் அவ்வளோ கீரல்ஸ் இருக்குது, எல்லாமே இது பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன, இதை எப்படி பார்க்குறீங்க இப்போ?
இது வந்து ஈவன் அனிமல்ஸ் கூட அவங்களுடைய டிசையர் வரும்போது இப்படி பண்ண மாட்டாங்க. இது வந்து டூ எக்ஸ்ட்ரீம். ஒரு பொண்ணை வந்து அவ்வளோ இதை வந்து எனக்கு என்னென்னா நிறைய பேர் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களே, அதுவே வந்து நிறைய பேருடைய மனசை பாதிக்க ஆரம்பிக்கும். எப்படி பண்ணாங்க நிறைய நான் இப்போது ரீசெண்டாக இன்டர்வியூஸ்லாம் பார்த்துட்ருக்கேன். டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்றது வந்து சில டைம் அது கோவத்தை வெளிப்படுத்தலாம், இந்த மாதிரி இவன் பண்ணிட்டானேன்னு கோவத்தை வெளிப்படுத்தலாம். ஆனால் எத்தனையோ பெண்கள் அதை பார்க்குறாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்குள்ள அந்த உணர்வை எடுத்துட்டு போய் அவங்களுக்குள்ள ஒரு ஆன்சைட்டி, ஒரு பயம், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 வாரமாக எந்த பெண்களுடைய மனநிலையும் சரியான மனநிலையில இல்லைன்றது தான் என்ன, பெண்களும் ஆண்களும். ஏன்னா எல்லா ஆண்களுமே கூட இப்படி கிடையாது. எத்தனையோ ஆண்கள் இதுக்கு எதிர்த்து, எத்தனையோ ஆண்கள் இதை வந்து எப்படி இவன் இப்படி பண்ணியிருப்பான், ஏன்னா they know அவங்களுடைய இவ்வளோதான் நம்மளால ஒரு எவ்வளோதான் நம்மளுக்கு ஒரு பொண்ணை பார்த்து அட்ராக்ட் ஆகணும், இந்த லெவலுக்கு எவனும் இறங்க மாட்டானேன்னு ஆண்களுக்கே அந்த கோவம் இருக்கு. அப்படின்னும் போது இது கண்டிப்பாக ஒரு சேடிஸ்டான ஒரு பர்சனாலிட்டி. அவனுக்கு அவனுடைய ஒய்ஃப்ஸ்கிட்டயே அவன் டொமஸ்டிக் வயலன்ஸ் நிறைய பண்ணியிருக்கான். அவன் வந்து எனக்கு என்னமோ அவன் வந்து வெறும் டிசையர் மட்டும் இல்லாமல் ஏதோ அந்த பொண்ணு மேலே பயங்கர கோவமும் அவனுக்கு இருந்திருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல அவன் அவன் அந்த பொண்ணு பண்ணதோ இல்லை இவங்க ரெண்டு இவன் பார்த்த விஷயத்துலையோ ஏதோ ஒரு இடத்துல இவன் வந்து கோவம் ப்ளஸ் அந்த ஒரு ஆல்ரெடி அவனுக்கு நிறைய ஹேபிட்ஸ் வேற இருக்கு. அப்படின்னும் போது அது எல்லாத்தையும் மொத்தமாக இந்த பொண்ணு மேலே காட்டியிருக்கான்றது இதில் நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி ஒரு நார்மலாக பண்ணவும் முடியாது. அதுவும் ஒரு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுன்னும் போது தான் நமக்கு நிறைய கேள்விகள் வருது. ஒரு ஏதோ ஒரு யாருமே இல்லாத இடம்னா ஓகே ஃபைன், பட் ஒரு ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்ஸ் இருக்கிற இடத்துல நர்சஸ்ஸு டாக்டர்ஸ் எல்லாருமே இருக்கிற இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றதுனால தான் நிறைய பேருக்கு இதை வந்து நம்பவே முடியல. ஒரு சேஃப் இல்லை.
மேம், அந்த பர்சனோட கேரக்டர்ஸ் நீங்கள் அனலைஸ் பண்ண வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்ஸாக இருந்திருக்கு மேம்? அவனோட பேக்ரவுண்டாக இருக்கட்டும், ஏன்னா அவனுக்கு 4 மனைவிகள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது அவனோட கேரக்டர்ஸஸ் எப்படிப்பட்ட கேரக்டராக இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்க மேம்?
சரி, அவருடைய கேரக்டருன்னு நம்ம வந்து கரெக்டாக எடுத்துன்னு வர முடியாது. ஏன்னா நம்மளுக்கு என்னென்ன ஊடகங்களில் சொல்கிறாங்களோ அதை வச்சு தான் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். இப்போ 4 மனைவிகள் இருக்காங்கன்னா அந்த 4 மனைவிகளும் சந்தோஷமா இல்லை அவர்கிட்ட. Some kind of domestic violence இருக்குன்னா அந்த பையனுக்கு ஆல்ரெடி நான் தன்னை சந்தோஷமா, சில பேர் நாசிஸ்ட்டுன்னெலாம் சொல்லுவாங்க, அதே அப்படியும் இந்த பையனை நான் டிஃபைன் பண்ண விரும்பலை. ஏன்னா இவனுக்கு அது மட்டும் இல்லை, அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இவர் எப்படின்னா மொத்த கோவத்தையும் இன்னொருத்தவங்களுடைய வலியிலையும் வேதனையிலையும் சந்தோஷம் அடையிற மாதிரியான ஒரு கேரக்டர் தெரியுது. இல்லைன்னா வெறும் ரேப் மட்டும் இல்லை, அத்தனை இடத்துல வந்துட்டு he has hurt her, fractures நடந்திருக்கு அந்த பொண்ணுக்குன்னும் போது அந்த பொண்ணு வந்து எவ்வளோ போராடி இருக்கான்றது இதில் நல்லாவே தெரியுது. ஸோ அந்த பொண்ணோட மனநிலையை நம்ம பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம். அது வந்து நான் அதை வந்து இப்போ நான் ஃபீல் பண்ணால் கூட நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்மளும் பெண் தானே, அந்த விஷயத்த அந்த பொண்ணு எவ்வளோ ஸ்ட்ராங்காக போராடி இருப்பா. அந்த வலிகளும் வேதனையும் நம்ம வந்து உணரவே முடியாது. அது வந்து எக்ஸ்ட்ரீம் ஆஃப் பெயின். அந்த காலத்துலலாம் வந்துட்டு தண்டனைக்கு சில வலிகளும் சில இதுவும் பண்ணுவாங்க. அதை விட கொடுமைன்னு நினைக்கிறேன். இது வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அவனை வந்து சேடிஸ்ட்ன்ற விட வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவனால அதே பெயின் அவனுக்கு திருப்பி கொடுத்தா மேபி அவனுக்கு உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் இப்போ கூட அவன் வந்து கில்ட் ஃபீலிங்கே இல்லைங்க. அவனை பார்த்தாலும் சரி, அவன் பேசுகிற விதத்துலையும் சரி, போய் தூங்கியிருக்கான். அவனால் எப்படி தூங்க முடிஞ்சது? ஸோ அப்போ இது எல்லாமே அவன் ப்ரீ பிளான்டாக அவன் மைண்டில் வச்சது. இப்படி தான் போவேன், இப்படி தான் பண்ணுவேன்ட்டு ப்ரீ பிளான் பண்ணி போகும்போது தான் இந்த மாதிரி அவனுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இருக்கும். இல்லை ஜஸ்ட் அந்த பொண்ணை பார்த்தோன்னே எனக்கு திடீர்னு டிசையர் வந்துருச்சு, நான் ஏதோ பண்ணிட்டேன் அப்படின்னா ஓகே, அதில் ஒரு குற்ற உணர்வு இருக்கும், ஆமாம் நான் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி உணருவாங்க. அந்த இடத்துல அந்த டிசையர் முடிஞ்ச உடனே உணருவாங்க. இது உணரவே இல்லை அப்படின்னா இது ஆல்ரெடி அவன் பிளான் பண்ணியிருக்கிறதா இருக்கும், அவன் மனசுலேயே பிளான் பண்ணியிருப்பான் இதுதான் பண்ணுவேன்ட்டு.
மேம், அதே மாதிரி அந்த கேஸை பற்றினதெல்லாம் பார்க்கும்போது அவங்களோட இடுப்பு எலும்பு உடைச்சதாக இருக்கட்டும், ஸோ அவங்களோட வெஜினால வந்துட்டு ஒரு சில இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது இது தனிநபராக பண்ணியிருக்க மாதிரியான ஒரு இதே கிடையவே கிடையாது.
இல்லை அதில் நிறைய ஆமாம்,
ஸோ நிறையா ஆட்கள் வந்து இருந்திருக்கு. ஏன்னா ஒரு நர்ஸாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னா அவங்க கையில் இருக்க ஏதோ ஒரு இதை வச்சு அவங்க வந்து தப்பிக்க வந்து முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனால் இது ஒரு நபராக இருக்கும் பட்சத்தில் தப்பிச்சிருக்கலாமே தவிர்த்து எவ்வளோ பேர் இருந்தாங்க என்னன்றதுல இந்த 150 ml அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நம்பகத்தன்மையாக இருக்குமா இல்லையான்றதும் ஒரு கேள்வி. ஏன்னா நம்ம அதையும் வந்து ஓகேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட முடியாது டக்குன்னு. ஏன்னா ஒரு மேனால ஒரு 3.5 ml தான் வந்துட்டு ரிலீஸ் ஆக முடியும் டாக்டர் சைட்லேருந்து சொல்லும் போது 150 ml நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தா ஆல்மோஸ்ட் 49 to 50 times ஆகுது. ஸோ அப்படின்றப்போ ஒரே ஒரு நபரால் வந்து இதை பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது எத்தனை பேர் இதை வந்து அட்டம் பண்ணியிருப்பாங்க? இல்லை ஏன் யாரையும் வெளியே கொண்டு வரலையா? ஒரு ஹாஸ்பிட்டல் அது நம்ம சாதாரண
இது எப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய பாடி சிஸ்டம்லேயே ஒரு ஆபத்து நம்மளுக்கு வருது அப்படின்னா அதை எதிர்த்து நிற்கிறதுக்கான ஃபைட் அண்ட் ஃப்ளைட் ப்ராசஸ்ன்றது நம்ம பாடிக்கு உண்டு. ஸோ அது இமீடியட்டாக அட்ரினல் ரஷ் கொடுத்து உங்களுடைய பாடியில் எந்த இடத்துல டிஃபென்ஸ் தேவையோ அதுக்கான கெமிக்கல்ஸும் அதுக்கான ஹார்மோன்ஸ் வந்து செக்ரீட் ஆகும். ஸோ அந்த ஆணுக்கு எந்த அளவுக்கு வந்து டிசையரோ இல்லை கோவத்திலனால வந்த ஒரு பலமாக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கும் அந்த பலம் கண்டிப்பாக வந்திருக்கும், சரிங்களா? அப்போ ஒரே ஆளாக இருந்தா அவனை பார்க்கும்போது இன்னொன்று அவன் இந்த போலீஸ்கில் ஏதோ ஒர்க் பண்ணுற மாதிரி நிறைய நான் கேள்விப்பட்டேன். ஸோ அவனுக்கு வந்து டிஃபென்ஸ் மெக்கானிசம் தெரிஞ்சிருக்கலாம், ஃபைட்டோ இல்லை அவன் பாடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கலாம். இருந்தாலும் அதையும் தாண்டி அவனுக்கு ஒரு ஹர்ட்டோ ஒரு கீறலோ எதுவுமே இல்லை. அதாவது இந்த பொண்ணு எதையாவது அடிச்சுக்க போனாலோ தள்ளி விட்டுருந்துருக்குனாலோ ஏதோ ஒரு இடத்துல அவனுக்கும் ஏதாவது ஒரு இடத்துல காயங்கள் கண்டிப்பாக வந்திருக்கணும். அது வரல, அது ரொம்ப ஃபிஷியாக இருக்குது. அதே மாதிரி இந்த அளவுக்கு ஒரு பர்சனால அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த பொண்ணோட இடுப்பு எலும்பு உடைக்க முடியுமா? இல்லை தள்ளி விட்டு உடஞ்சிருந்தாலும் இல்லை புஷ் பண்ணி அவளை எவ்வளவோ அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தா ஒருத்தருன்றதை விட எனக்கு தெரிஞ்ச அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு மேலே 1-2 பேராவது கூட இருந்திருக்கலாம் கையை பிடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு இடத்துல. ஏன்னா ஒரு பர்சனால வந்துட்டு இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட நகம் இருந்திருக்கலாம், இது ஏதோ ஒரு இடத்துல மூஞ்ச கரெக்டாக ஃபேஸை தான் பிளாக் பண்ணுவாங்க. அவன் ஃபேஸில் ஒரு கீரலுமே இருந்த மாதிரி தெரியலை. ஸோ இது ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது கண்டிப்பாக அவனுக்கும் வந்து எதிரில் வந்து கண்டிப்பாக அந்த பொண்ணுடைய பலம் அந்த பையன் மேலே தெரிஞ்சிருக்கணும். அது தெரியல அப்படின்னும் போது மேபி இன்னொருத்தன் யாராவது வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருந்திருக்க வாய்ப்பு இருக்குது நிறைய. ஸோ அதே மாதிரி மெடிக்கலாக அவங்க சொல்கிற மாதிரி 150 mlன்றதெல்லாம் வந்துட்டு நமக்கு தெரிகிற இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம இன்னும் உள்ள என்ன உண்மையான விஷயம் நம்மளுக்கு தெரியல. பட் அப்படி அவங்க அதுதான் கன்ஃபார்ம்டுனா கண்டிப்பாக ஒருத்தருக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. நீங்கள் சொன்ன மாதிரி 150 mlனா கண்டிப்பாக 3-4 பேராவது கூட இருந்திருப்பாங்க.
மேம், அதே மாதிரி இந்த இன்னொரு நியூஸ் நான் பார்த்துருந்தேன். அவங்க கூட வந்து ஒரு பெண் இருந்ததா வந்து ஒரு சில சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பரவிட்டு இருந்துச்சு, ஒரு பெண் கூட இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. என்னன்னா ஒரு பெண்ணால் எப்படி இன்னொரு பெண்ணை வந்துட்டு, இது அவங்களுக்கும் கிடையாது, நான் ஜென்ரலாகவே கேட்குறேன், நம்ம சினிமாலேயும் பார்க்குறோம், ரியல் லைஃப்லையும் நடந்திருக்கு. ஸோ ஒரு பெண்ணை வந்துட்டு ஒருத்தவங்க வந்து ரேப் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஹெல்ப்பாக இன்னொரு பெண்ணால் எப்படி இருக்க முடியுது, அவங்க எப்படி மென்டலி வந்து அதுக்கு தயாராகிறாங்க? ஏன்னா அதே அந்த பொண்ணுக்கு என்ன நடக்குதோ அதே இதான் இந்த பொண்ணுக்கும் இருக்கும். அதை வந்து கண்ணார பார்க்கும்போது அவங்க எந்த அளவுக்கு இந்த மாதிரி சாடிஸ்டாக மாறுறாங்க? ஃபர்ஸ்ட்டு இந்த பொண்ணால் எப்படி இன்னொரு பொண்ணை வந்து ரேப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எப்படி மைண்ட் வருது இப்போ?
ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இது வந்து உண்மையாக இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான மனநிலை இருக்கும் அந்த பொண்ணுக்குன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி படத்தில் கூட நிறைய பார்க்குறோன்னு சொல்கிறாங்க. நிறைய சொல்கிறேன், சீரியல்ஸே நீங்கள் பாருங்கள், சீரியல்ஸு மூவிஸுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் வில்லிகளை விட பெண் வில்லிகள் இருக்கிற சீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஹிட் ஆகுது. ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் அகேன்ஸ்ட் விமன் தான் இருக்கும். எப்பவுமே ஒரு பெண் வில்லி வந்து ஒரு ஆணை விரும்புகிறா, அந்த ஆணை அடையிறதுக்கு அந்த பெண்ணை அந்த ஹீரோயினை என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு விஷயத்தை நான் அடையணும்னா நான் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போகலாம். இது என்னுடைய, ஏன்னா எந்த வில்லிகளோ கடைசியில தானே வந்துட்டு ரிக்ரெட் பண்ணி அதை ஃபினிஷ் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் ரிக்ரெட் பண்ணுறாங்க, எதுக்காக இந்த ஒரு தாட் வருது? ஸோ இந்த பொண்ணு மேலே ஏதாவது வெஞ்சன்ஸ் இருக்கலாம், இல்லை அந்த இருக்கிற ப்ரொஃபஷ்னல் பாலிட்டிக்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயம். இல்லை அந்த பொண்ணுக்கு நிறைய கேள்விப்படுறேன், ஏதோ அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே அந்த பிரின்சிபல்ஸு டீன்ஸ்லாம் ப்ராப்பர் இல்லை அந்த மாதிரி கேள்விப்படும்போது இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு உண்மை தெரிஞ்சு அதில் இன்னொரு பொண்ணு, அதாவது கூட இருந்த பொண்ணு ஏதாவது சம்மந்தப்பட்டிருக்கலாம். ஸோ அந்த பொண்ணு ஏதாவது மாட்டிக்க கூடாதோ, இல்லை இந்த பொண்ணு மேலே வந்துட்டு அதிகமான பொறாமை ஏதோ ஒன்று அவளை இந்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி தான். அதாவது பெண்களுன்னு வரும்போது இமோஷனல்ஸாக இருப்பாங்களான்னு கேட்டால், தனக்கு வேணும் ஏதாவது ஒரு விஷயம்னு வரும்போது இமோஷனல்ஸாக இருக்கலாம் அப்படின்றது தான் நம்ம சமுதாயமும் அதிகமாக காட்டுது. ஸோ அது அவங்களுக்கு நியாயமாக படுற விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு அந்த பெயினில் இருக்கும்போது எப்படி இன்னொரு பொண்ணால் பார்க்க முடியும்னா, எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு இருந்திருந்தாலும் உண்மையிலேயே அது பொண்ணுக்கு கொஞ்சம் மனசாட்சி இருந்தாலும் அந்த இடத்த விட்டு போயிருக்கலாம், இல்லை அந்த இடத்துல இருந்தாலும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியலை. ஸோ இது டூ மச் ஆஃப் வெஞ்சன்ஸ் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெறும் அட்ராக்ஷனோ இல்லை வெறும் காம வெறி மட்டும் கிடையாது, இதுக்கு பின்விளைவில் அந்த பொண்ணு மேலே ஏதோ வெஞ்சன்ஸு, கோவம், பொறாமை, எல்லா மொத்த கோவமும் அந்த இடத்துல தெரியுது.
மேம், அதே மாதிரி நான் இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன். என்னன்னா இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் அதிகமாக தேடப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா அந்த பொண்ணோட வீடியோ கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான தேடல்கள் நிறையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று வெளியாகிடுச்சு. ஸோ இந்த ஒரு மென்டாலிட்டி எப்படி, ஏன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் என்னன்னா அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னு போராடுறாங்க.
இப்போ அதை விட அதிகமான நபர்கள் என்னன்னா இந்த பொண்ணோட வீடியோ இருக்குமா அப்படின்னு சொல்லி தேடுறதுக்கான நபர்கள் இருக்காங்க. ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷனோட மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா
இது ஜென்ரலாகவே நம்மளுடைய மனநிலை இருக்குது. அதாவது ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கிற பாசிட்டிவ்ஸ், அதாவது ஒன்றுமே நடக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பைக்கில் போயிட்டுருக்கும்போது பக்கத்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, யாருக்கு என்ன ஆயிருக்குன்னு நம்ம பார்ப்போம் ஃபஸ்ட்டு. அது வந்து இயல்பான ஒரு கேரிங். யாருக்கும் எதுவும் நடக்கல அப்படின்னா ஓ அவ்வளோ ஓகே அப்பாடா அப்படின்னு போவோம். ஆனால் மனசில் என்ன அப்படின்னா அந்த இடத்துல யாராவது விழுந்து அவங்களுக்கு ரத்தம் வழியிற மாதிரி நம்ம மைண்ட் வந்து எதிர்பார்த்து தான் அது நோக்கி பார்க்குது. ஸோ அந்த இடத்துல வந்து யாருக்கும் அடிப்படாமல் இருக்கணும்னு எதிர்பார்த்து நம்ம மைண்டு போகிறது கிடையாது. ஸோ இயல்பாகவே நம்ம மனசில் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தை பார்க்கணும், என்ன நடந்திருக்கும், எப்படி இருக்கும், ஒருத்தவங்களுக்கு எப்படி அடிபட்டிருக்கும், எவ்வளோ ரத்தம் போயிருக்கும், இதெல்லாம் விஷயங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட். இப்போ இந்த பொண்ணுடைய விஷயத்துல கூட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ், அந்த பொண்ணு எப்படி இருப்பா என்ன, இது ஒரு க்யூரியாசிட்டி. ஏன் இந்த பொண்ணு, எதுக்காக இந்த பொண்ணு இப்படி பண்ணியிருப்பாங்க, என்னென்ன ரீசன்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு க்யூரியாசிட்டி இருந்திருக்கு. அந்த பொண்ணுக்கு நடந்த அநியாயத்தை எதிர்த்து நிற்கிற ஒருத்தவங்களுக்கும் அந்த பொண்ணுக்குடைய செகண்ட், அதாவது அவங்க அம்மா என்ன பண்றாங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய மொத்த குடும்பத்தோடைய மனநிலையை தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அதை நோக்கி போறவங்களும் இருக்காங்க. இது ஒரு கியூரியாசிட்டி தான். நெகட்டிவோடைய கியூரியாசிட்டி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு மனுஷனுடைய மனநிலை தான். இதுல அவங்களுக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ் மனசு இருக்கு அப்படின்னு கிடையாது, அது ஒரு திருப்தி. அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் ஒரு திருப்தி அடையாம இருப்பாங்க தெரியுமா, அதுக்காக நோக்கி போற ஒரு தேடல் தான் இது.
ஸோ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் வீட்டில் அஸ் அ பேரண்ட்டாவோ இல்லை வேலைக்கு அனுப்புகிற அப்பா அம்மாவாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை மாமியாராக இருக்கட்டும், ஸோ இவங்களோட மைண்ட் செட் எப்படி மாறும் இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம்? ஏன்னா இது வெளியே எங்கேயும் நடக்கலை, ஒர்க்கிங் பிளேஸில் தான் நடந்திருக்குன்றப்போ, ஸோ தான் பொண்ணையோ தான் மருமகளையோ இல்லை எங்கள் வேலைக்கு அனுப்பும் போது அவங்களோட மைண்ட் செட்ன்றது எப்படி மாறும் அவங்களுக்கு? இப்போ
நிச்சயமா மாறும். ஏன்னா வேலைக்கு போற பெண்கள் இருக்கிற குடும்பம்னு மட்டும் கிடையாது, வேலைக்கு போற பெண்களுக்கே மனநலம் மாறி இருக்கு. என்ன அப்படின்னா எப்படியுமே முன்னாடியுமே வந்துட்டு பெண்கள் தனியா போறது வர்றது இது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு என்னைக்குமே ஒரு ஃப்ரீடம் கிடையாது. இருந்தாலும் இதை எதிர்த்து தான் பெண்கள் போறாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு டாக்டருக்கே பாதுகாப்பு இல்லை. அதாவது நம்ம உயிரை காப்பாத்துற ஒரு டாக்டரை நம்ம வந்து இந்த மாதிரி பண்றாங்கன்னு கேள்விப்படும் போது மற்ற ப்ரொஃபஷன்ல இருக்கிற பெண்கள்லாம் எவ்வளோ பயப்படுவாங்க. இப்போ வந்து அந்த டாக்டர்ஸ் வந்து வெறும் இந்த ரேபிஸ்ட்க்கு மட்டும் கிடையாது. அவங்க நம்ம நினைக்கிறோம் டாக்டர்ஸ்லாம் வந்துட்டு வராங்க, பேஷண்ட்ஸ் பார்க்குறாங்க, போகிறாங்க அப்படின்னு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நிறைய டாக்டர்ஸ் எனக்கு சொல்கிறது என்னன்னா, வெளியேருந்து பார்க்குறதுக்கு தான் டாக்டர்ஸ் வந்து நல்லா ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ள அப்படி கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ்லேயும் அவ்வளோ ஒரு ஒர்க் லோட்லேயுமே இருக்காங்க. அதெல்லாம் வெளியே கொண்டு வரணும். ஒரு ஒரு பெண்களுடைய ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸே அவங்களால தாங்கிக்க முடியாத கட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு இல்லை, என்ன வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கணும் போது தன்னுடைய கணவனோ இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி மாமியார், அப்பா, அம்மாக்கள் வந்து பெண் வெளியே போயிட்டானாலே அவங்களுக்கு வந்து they feel very anxious. அந்த பொண்ணு வர்ற வரைக்கும் அவங்களால வந்துட்டு வயிற்றுல புளிய கரைச்சிட்டு உட்காந்துருக்க மாதிரி. இதுவே ஒரு ஆண் வேலைக்கு போயிட்டு வந்தால் ஒன்றுமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அட் the maximum என்னன்னா இவனை அவன் வண்டியில போயிட்டு பத்திரமா வந்துடணும், இது மட்டும் தான் யோசிக்கிறாங்க, எதுவும் ஆயிடக்கூடாது. பட் பெண்களுக்கு ஏன் இது இல்லை? இந்த ஜென்ரேஷன்ல நம்ம 2K kids அது இதுன்னு நம்ம எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறோம், ஏன் இதுக்கான ஸ்டெப்பை ஆண்கள் எடுக்கக்கூடாது? இப்போ அந்த பொண்ணு செமினார் ஹாலில் தனியாக இருந்திருக்கு, இல்லை அவளோட இடத்துல தனியாக இருந்திருக்குன்னா அங்கே மேல் டாக்டர்ஸ் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. யாராவது ஒருத்தர் ஏன் நீங்கள் தனியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களோட இருக்கேன் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் இருந்திருந்தா கூட கண்டிப்பா இது வேற மாதிரி, அன்னைக்கு அந்த நைட் வேற மாதிரி அமைஞ்சிருக்கும்.
இப்போ என்னன்னா அங்கே கேமரா கூட இல்லைன்றது தான் ரொம்பவே விசித்திரமானது. இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், இவ்வளோ பெரிய செமினார் ஹால், ஒரு செமினார் காலேஜில் இருக்க ஒவ்வொரு கிளாஸ்ல இல்லைன்னா கூட இந்த மாதிரி முக்கியமான இடத்துல கேமரா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரூல், எல்லா இடத்துலையுமே இருக்கணுன்றது. ஸோ இங்கே கேமரா இல்லைன்னு சொல்கிறதும் இப்போ என்னன்னா நிறைய கொஸ்டின் மார்க்ஸ் எங்கே வருதுன்னா, அந்த பொண்ணு இறந்த ஒரே நாளில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எதுவுமே இல்லாமல் டக்குன்னு எரிச்சிட்டாங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு அந்த பொண்ணை வந்து கொண்டு போகலை. அந்த கேமரா இல்லாதது, அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இதுக்காக பராமரிப்புக்காக வச்சுருந்தோம்னு சொல்லி டக்கு டக்குன்னு பெயிண்ட்லாம் அடித்து ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. இந்த காலேஜஸ் வந்து ஏன் இதுக்கு வந்து மூடி மறைக்கிறதுக்காக இவ்வளோ வேலைகள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்குது இப்போ வரைக்கும்.
தப்பு செய்கிறவங்க கண்டிப்பாக அதை மறைக்கிறதுக்கான ப்ராசஸில் இப்போ இது இயல்பாக தான் நடந்துச்சு, அவனுடைய காமவெறியில தான் இது நடந்துருச்சுன்னா அந்த காலேஜ் வந்து இவ்வளோ ப்ராசஸ் எடுக்காது. ஏன்னா தன்னுடைய காலேஜில் படித்த ஒரு பொண்ணுக்கு நியாயம் வாங்கணும் அப்படின்னு தான் நினைக்கும். ஏன்னா மக்களை எதிர்த்து நிற்கணும், அவங்க மக்களை ஃபேஸ் பண்ணணும் அந்த காலேஜ் அப்படின்னும் போது இந்த அளவுக்கு ஃபாஸ்ட் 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 ஃபாஸ்ட்டாக நடத்துகிறாங்க அப்படின்னா இதுக்கும் காலேஜுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு யாராக இருந்தாலும் சொல்கிறது. யார்கிட்ட போய் கேட்டாலுமே ஆமான்னு சொல்லிடுவாங்க. கேமராஸ் இல்லை, உடனே வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க, உடனே எல்லாத்தையுமே சரி பண்ணுறாங்க, எதுக்கு எல்லாருமே அழிக்கிறாங்க அப்படின்றது ஆப்வியஸாக தெரியுது. ஸோ இது வந்து வெறும் அதான் நான் சொன்ன மாதிரி வெறும் காம வெறியில நடந்தது கிடையாது. இதுக்கு பின்னாடி இன்னொருத்தவங்க நிறைய பேருடைய சுயநலமும் நிறைய பேருடைய கோபமும் பொறாமையும் எல்லாம் கலந்து தான் இந்த பொண்ணுடைய வாழ்க்கையை சதிச்சிருச்சு.
ஓகே ஓகே மேம், நன்றி ma'am, thank you.
Thank you.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.